வடிவேலன் விளையாட மயில் ஒன்றை பரிசாற்றி இதமாக இளையோன் மனம் தேற்றினார். உமையாலும் சிவனாரும் உறவாட சுகம் தேடு,
உமையாரும் சிவனாரும் உறவாட சுகம் தேடு.
மணநாளை உருவாக்கி நீ காட்டினார்.
மணநாளை உருவாக்கி நீ காட்டினார்.
கச்சமித்த மலரே மலரே வெற்றி வந்து மலரே மலரே, கச்சமித்த மலரே வெற்றி வந்து மலரே மலரே, பற்றி கொண்ட என சுற்றி வந்து வணங்கும் என்னங்கு மன்னங்க கணநாதன்
புகழ் பாடும் கீதம்.
கணபதி அருள்தான் இசைக்காரும் கணநாதன் புகழ் பாடும் கீதம். பேரன்போட பெரியவருக்கும் எனதருமை நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் என சார்பாகவும் நான் சார்ந்து வாழக்கூடிய நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் இந்த நாடகத்துறை அமைப்பாளர் அருமையினார் புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகருடைய முன்னாள் பொருளாளர் டி வி ராஜேந்திர சார்பாகவும் நல்லதொரு இனியதொரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு எமது பணியை செவ்வனே செய்ய வேண்டும். வந்து அடைந்திருக்கக்கூடிய இடமாகப்பட்டது குறிஞ்சி. குறிஞ்சி என்று சொல்லக்கூடிய இந்த இடத்திற்கு மேன்மைகள் பல உண்டு. மலைகளே சிறந்தது குறிஞ்சி, மக்களுடைய மனதிலே நிறைந்தது குறிஞ்சி, அழகு மிகுந்த குறிஞ்சி, வேள்வி உயர்ந்த குறிஞ்சி, வேட்டை புரிகின்ற இடம் குறிஞ்சி, செந்திலட்சுமி வாழ்ந்த இடம் குறிஞ்சி, செந்தில் ஆண்டவனை தலைவனாக அதே நேரத்திலே கடவுளாக ஏற்றுக்கொண்ட இடம் இந்த குறிஞ்சி என்கின்ற காரணம் இருந்தாலும் கூட மனித வாழ்வியலே இயற்கை இல்லாமல் மனிதன் வாழ முடியாது. இயற்கையும் மனித வாழ்வும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்த ஒன்று. ஏனென்றால் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு மனிதன் சுவாசிக்கக்கூடிய காற்றோட அளவு வீட்டு சிலிண்டரில் மூணு சிலிண்டர், ஒரு சிலிண்டர் விலை ஆயிரத்தி முந்நூறுரூவா. ஒரு நாள் ஒன்றுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரம், ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா, ஒரு ஆண்டுக்கு பதினான்கு லட்சம். ஒரு மனிதன் சராசரியாக வாழக்கூடிய வயது எழுபது வயசு. இந்த எழுபது வயசுக்கு இயற்கை இல்லாமல் செயற்கையாக காற்று வாங்கினப்பனா ஒரு மனிதன் வாழ்வதற்கு பத்து கோடி ரூபா வேணும். பத்து கோடி பத்து கோடி ரூபாய்க்கு காற்று வாங்கினதான் எழுபது வயசு வரைக்கும் ஒரு மனிதன் வாழ முடியும். ஆக காற்றுக்காக மட்டும் செலவிட வேண்டிய தொகை பத்து கோடி என்கின்ற காரணத்தாலே ஒரு மனிதன் இயற்கையாக சுவாசிக்கணும் அப்படின்னா மூன்று தாவரம், ஒன்று அரச மரம், ரெண்டு மூங்கில் மரம், மூன்றாவது துளசி செடி. இந்த மூணு மட்டும்தான் ஒரு மனிதன் எந்த நேரமும் சுவாசிக்கக்கூடிய காற்றை தரக்கூடிய பக்குவம் உண்டு. இப்படிப்பட்ட தாவரங்களை வளர்த்து மனித நேயத்தை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த இடத்தை பார்க்கிற பொழுது குற்றால மலையைப் போல காட்சியளிக்கின்ற காரணத்தினாலே குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழே வற்றாத பேரழகே நீராடு தென்றல் வந்தாடு வருவியிலே நீராடு
குற்றால மலையிலே குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே பற்றாத பேரழகே நீயாடு.
கொண்டாடு வருவியிலே நீராடு. காவியத்தில் ஒரு மகனே, ஓவியத்தில் திருமகனே,
காவியத்தில் ஒரு மகனே, ஓவியத்தின் திருமகனே,
ஓவியத்தில் பெருமகனே நீ யாரு? எங்கள் சொந்த தமிழ் மருமகனே நீ யாரு?
குற்றால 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 மலையிலே குதித்து வந்த தமிழிலே பற்றாத பேரழகே நீயாடு.
கொண்டாடு வருவியிலே நீராடு. நீங்கள் எமக்களித்த நெய்வேலி பெருமை கண்டு,
நீங்கள் எமக்களித்த நெய்வேலி பெருமை கண்டு,
நாங்கள் உமக்களித்த நன்றியே. என்னை நானே உமக்களித்தேன் செல்வமே, என்னை நானே உமக்களித்தேன்
செல்வமே. குற்றால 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 மலையிலே குதித்து வந்த தமிழிலே
கொட்டாத பேரழகே நீராடு, தென்றல் வந்தாடு வருவியிலே நீராடு. தென்கோடி தூத்துக்குடி இருக்கும் துறைமுகத்தை
தென்கோடி தூத்துக்குடி இருக்கும் துறைமுகத்தோ
பொன்னோடி துவக்கும் எங்கள் தாயகமே, செல்வ பூந்தோட்டமாகும் எங்கள் தமிழகமே, செல்வ பூந்தோட்டமாகும் தமிழகமே. தமிழ் மொழி கொண்ட தங்கை தங்க நிறம் என்னும் மங்கை,
தமிழ் மொழி கொண்ட தங்கை தங்க நிறம் இன்னும் மங்கை
தவளும் கேரளத்து வெள்ளத்திலே நீ தவழ்ந்தால் இனிமை வரும் உள்ளத்திலே, நீயும் தவழ்ந்தால் இனிமை வரும் உள்ளத்திலே.
குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே பற்றாத பேழலையே நீ ஆடு.
பந்தாடு மலையிலே நீராடு. பொறுப்பிலே பிறந்து தென்னன் போலே கிடந்து சங்க தீர்ப்பிலே இருந்து வைகையை வந்து வரை நெருப்பிலே நின்று கற்றோர் நினைவிலே நடந்தோர் என்று மறுப்பிலே பயின்ற பாவை மருங்கிலே வளர்கின்றாள் என்று சொல்லக்கூடிய அழகான தமிழ் வீசக்கூடிய இந்த பகுதி தமிழ் என்று சொல்றா தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழ் என்ற இனமுண்டு தனி அதற்கோர் குணமுண்டு என்று சொல்லக்கூடிய பெருமை தமிழனை கொண்டு கேடில் விழிச்சொல்லும் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்பதை போற்றக்கூடிய பெருமை தமிழை கொண்டு. ஏன்னா இன்றைக்கு உலக நாடுகளை அச்சுறுத்தி கட்டி போட்டிருப்பது வல்லரசு நாடு அமெரிக்கா. ஆனால் இந்த அமெரிக்காவை கட்டி போட்டது மூன்று தமிழர்கள். காரணம், உலக நாடுகளுடைய வல்லரசாக இருந்தால் கூட அப்படிப்பட்ட வல்லரசு நாட்டை ஆண்ட பெருமை தமிழக பெண்மணி கொண்டு வல்லரசு நாட்டுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திய பெருமை ஒரு தமிழனை கொண்டு. எந்த ஒரு சுவை உணவு என்பது அறுசுவை. ஒரு மருமகளாகப்பட்டவள் ஒரு குடும்பத்தை திருப்திப்படுத்த அப்படின்னா சுவையால் சமைக்கக்கூடிய உணவால் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும். ஆனால் இன்றைக்கு சினிமா துறையிலே ஒரு ஆஸ்கார் விருது அப்படின்னா அமெரிக்காவுடைய உணவுத்துறை சமையல் கலையிலே ஜேம்ஸ் பியர்டு என்று சொல்லக்கூடிய ஒரு ஆஸ்கார் விருதை வென்ற பெருமை ஒரு தமிழனை கொண்டு திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த விஜயகுமார் என்பவர் செம்மா என்று சொல்லக்கூடிய உணவகத்தை அமெரிக்காவில் உருவாக்கி இன்றைக்கு அமெரிக்க நாட்டினுடைய ஜேம்ஸ் பியர்டு என்று சொல்லக்கூடிய ஆஸ்கார் விருதை பெற்ற பெருமை தமிழனை கொண்டு. அப்படி பெருமை போற்றலாம் கூட உலக நாடு வல்லரசை ஆண்ட பெருமை தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு பக்கம் துளசேந்திரம் சொல்லக்கூடிய சிறிய கிராமத்தை பூர்வீகம் மற்றும் அமெரிக்காவில் குடியேறிய கமலா ஹாரிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மகள் அமெரிக்க நாட்டுடைய துணை ஜனாதிபதி இருந்து அதிபர்களை போட்டியிட்டு தோல்வியுற்றால் கூட தமிழகத்திற்கு பெருமையை ஏற்படுத்திய பெண்மகள். அப்படிப்பட்ட பல்வேறு பெருமை இருக்கின்ற காரணத்தினாலே இப்படிப்பட்ட பெருமக்களை எப்படியெல்லாம் போற்றலாம். தென்னகமாகமாம் இன்ப திருநாட்டில் மேதியதோ கன்னடத்து குடகுமலை கனிவயிற்றில் கருவாய் தலை காவிரி என்னும் என்னும் தாதியிடம் உருவாகி ஏர் வீழ்ச்சி காணாமல் இருக்க சிவசமுத்திர நீர் வீழ்ச்சி எனும் பேரில்
நீண்ட வரலாறா
வண்ணம் பாடி ஒரு ஒரு வளர்தென்று தாளாட்டே கண்ணம் பாடி அலை கடந்து கடந்து ஆடுதாண்டும் காவிரி பெற்று காவிரியாய் பின் தவள் கடலை வெள்ளத்தில் காணும் இடமெல்லாம் தாவி பெருகி வந்து என் தஞ்சை வளநாட்டை தாயாகி காப்பவள
தனி கருணை காவிரி போல்
செல்லும் இடமெல்லாம் சீர்பெருக்கி பெருத்தி கல்லும் கனியாகும் கருணையால் எல்லோர்க்கும் பிள்ளைகளாலும் பேச வந்த
பேச வந்த கண்மணியே,
வண்ணனே எங்கள் வாழ்வே இதயக்கனி, எங்கள் இதயக்கனி. நாட்டு மக்கள் எல்லோரும் எங்களுக்கு இதயக்கனி.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறே, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறே.
என்று நல்ல உங்க எல்லாரும் நம்ம பின்னாலே, நாம நினைச்சதெல்லாம் நடக்கும் உங்க கண்ணு முன்னாலே.
நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேறே, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறே.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
உழைக்கும் தோழர்களே ஒன்று கூடுங்கள், உலகம் நமது என்று சிந்து பாடுங்கள்.
மேடு பள்ளம் இல்லாத சமுதாயம் தானே என்ன வழி என்று எண்ணி பாருங்கள். அண்ணா சொன்ன வழி கண்டு நன்மை தேடுங்கள்.
அறிஞர் அண்ணா சொன்ன வழி கண்டு நம்மை தேடுங்கள்.
நீங்க நல்லா இருக்கோடு நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகள் வாழ்வு முன்னேறு முன்னேறு. பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போது இன்பம், பாடும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போது இன்பம்.
நாம் பாடுபட்டு சேர்த்த பொருளை கொடுக்கும் போதும் இன்பம், பாடும் ஏழை மலர்ந்த முகத்தை காணும் போதும் இன்பம்.
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தில் பிள்ளை,
பேராசையாலே வந்த துன்பம் சுயநலத்தில் பிள்ளை,
சுயநலமே இருக்கும் நெஞ்சில் அமைதி என்றும் இல்லை,
அமைதி என்றும் இல்லை.
நீங்க நல்லா இருக்கோடு நாடு முன்னேறு, இந்த நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு முன்னேறு. காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்கிறது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
காற்றும் நீரும் வானும் நெருப்பும் பொதுவில் இருக்குது. மனிதன் காலில் பட்ட பூமி மட்டும் பிரிந்து கிடக்குது.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரித்து வைத்து பார்ப்பதெல்லாம் மனித இதயமே.
பிரிவு மாறி ஒருமை வந்தால் அமைதி நிலவுமே.
அமைதி நிலவுமே. நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறு, நாட்டில் உள்ள ஏழைகளின் வாழ்வு முன்னேறு.
நதியை போலே நாமும் நடந்து பயன் தர வேண்டும். கடலை போலே விரிந்த இதயம் இருந்திட வேண்டும்.
நதியை போலே நாமும் நடந்து பயன் பெற வேண்டும். கடலை போலே விரிந்த இதயம் இணைந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அளந்திட வேண்டும்.
வானம் போல பிறருக்காக அழுதிட வேண்டும்.
வாழுபாட்டு உலகை என்றும் விளங்கிட வேண்டும்.
விளங்கிட வேண்டும். நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேறு.
இந்த நாடெங்கும் இல்லாமல் இல்லை என்றாக இந்திய நாடு எங்கள் நாடு, இங்கு இல்லாத வளமான நாடு, செழிப்பான மண்வளத்தோடு செல்வம் கொளிக்கின்ற வனவளக்காடு, மங்காத நீர்வளத்தோடு பெரும் மலைவளம் உண்டாடு பாடு, கனிம வலிமையோடு புவியில் கல்லணை மலை என்று எங்குமே இல்லாத அளவில் வளங்கள் ஏராளமான நாடு, மக்கள் பெருக்குள்ள நாடு, உலகில் மகத்தான இடம்பெற்ற நாடு. உலக நாடோடு ஒப்பிடுகிற பொழுது நிலை இரண்டில் உள்ளது நாடு, பாரில் உள்ள நல்ல நாடு, உயர்ந்த பல பண்புகள் மேலான பண்பு உள்ள ஒரு நாடு இந்திய நாடு, குறிப்பாக தமிழ்நாடு. என்ன காரணம்? இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர் மும்மதங்கள் வாழக்கூடிய ஒரு மிகப்பெரிய நாடு தமிழ்நாடு. நானூறு பேர் வாழக்கூடிய இடத்துல நானூறு பேர் வாழக்கூடிய இடத்துல மதுக்கடை இருக்கும், காவல் நிலையம் உண்டு. ஆனால் நாற்பதாயிரம் பேர் வாழக்கூடிய ஒரு இடத்துல மதுக்கடை இல்லை, காவல் நிலையம் இல்லை. வாழக்கூடிய மக்கள் இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவன் என்று சொல்லக்கூடிய மும்மதம். உலக வரலாற்றில் தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் மழை பெய்து எந்த ஒரு சேதாரமும் ஏற்படாத ஒரு மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் காயல்பட்டினம். செத்தாலும் கொடுப்பான் சீதக்காதி என்று பெயர் பெற்று சீதக்காதி வாழ்ந்த ஊராகப்பட்டது காயல்பட்டினம். அந்த ஊரில் மதுக்கடை இல்லை, காவல் நிலையம் இல்லை. நாற்பதாயிரம் பேர் வாழ்றான். ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனையும் அவர்களே தீர்க்கக்கூடிய ஒரு பெருமை தமிழகத்துக்கு உண்டு. ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை, இழுக்கத்தின் எய்துவர் எய்தா பழி என்று சொல்லக்கூடிய பெருமை. ஒழுக்கம் எப்படிப்பட்ட ஒரு நபரையும் வாழ்வில் முன்னேற்றும் என்பதற்கு சான்று பல உண்டு. ஒழுக்கம்னா மது, மாது, சூது என்று சொல்லக்கூடிய மூன்று குற்றம் எங்கே இருக்கோ அந்த வீடு விளங்காது, அந்த நாடு விளங்காது. ஆனால் இந்த மூன்று குற்றங்கள் இல்லாத கிராமம் தனி மனித மணி மணி மது அருந்த மாட்டார் அப்படின்னா பாராட்டுவோம். ஆனால் ஒரு ஊரே, ஒரு ஊரில் உள்ள எந்த ஆண்களும் மது அருந்துவதில்லை. பத்து பொம்பளை பிள்ளை வைத்தா கூட வரதட்சணை என்பது கிடையாது, வேறு வெற்றல் வாக்கு. அதே நேரத்தில் மனிதனுடைய மூன்றாவது கண் கேமராக்கள், வீதிகள் தோறும் கேமராக்கள் பொருத்திய ஒரே கிராமம் தமிழகத்தில் சிவகங்கை மாவட்டம் ஆலவிளாம்பட்டி. கல்லலுக்கும் மதகுபட்டிக்கு போற வழியிலே இப்படிப்பட்ட பெருமை உண்டு. இப்படிப்பட்ட கிராம மக்களை போன்று நாமும் வாழ வேண்டும் என்று சொல்லிக் கொண்டு இப்படிப்பட்டவர்களை எப்படி வாழ்த்தலாம்? காரணம் விவசாயி, விவசாயி, விவசாயி.
விவசாயி விவசாயி.
கடவுள் என்ன முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து முழு மூச்சாய் அதற்காக தினம் உழைத்து
முன்னேற்ற பாதையிலே மனதை வைத்து முழு மூச்சை அதற்காக தினம் உழைத்து
மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ, மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோன் விவசாயி.
விவசாயி விவசாயி.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் செய்ய ஏந்த வேணும் வெளிநாட்டில்.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில்.
ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில்,
ஒழுங்காய் பாடுபடு வயல் காட்டில்.
உயரும் உன் மதிப்பு அயல் நாட்டில்.
விவசாயி
விவசாயி. கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய்.
கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் எல்லோரும் கருதாமல் ஒற்றுமையாய்.
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள
பெரியோர்கள் சொன்னபடி
உழைத்தால் பெருகாதோ சாகுபடி.
விவசாயி விவசாயி.
இருநிலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகள் என்னப்படி.
இருந்திடலாம் நாட்டில் பல வண்ண கொடி, எத்தனையோ கட்சிகளின் எண்ணப்படி.
பறக்க வேணும் எங்கும் ஒரு சின்ன கொடி, அது அது பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி, பஞ்சம் இல்லை எனும் அன்ன கொடி.
விவசாயி விவசாயி.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. நாரத குருநார் வள்ளிய
அது தம்பி, அது என்ன தம்பி இப்படின்னு?
நாரத குருநார் வள்ளியாகப்பட்டவள் ஆலோசனை பாடிக்கொண்டிருக்கின்றால் அந்த பணிக்கான ஓசை இங்கே கேட்கின்றதா? ஆலோசோ மகரையால் சகோடையால் செங்கோட்டையால் பேரியால் சொல்லக்கூடிய யாழ்கள் நான்கு. இப்படிப்பட்ட நான்கு யாழையும் விட சிறந்தது குழந்தையின் ஓசை. அப்படிப்பட்ட குழந்தை ஓசை விட சிறப்பு இந்த பெண்ணின் ஓசை. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒவ்வொரு தாயும் தன்னோட பிள்ளையை பார்த்து மற்றவர்கள் போற்றுவதை விரும்புவார்கள். அப்படிப்பட்ட போற்றுதலுக்கு உருவான ஒரு சிறுவன் படிக்கிறது ஒன்பதாவது ஒன்பதாவது படிக்கிற ஒரு பையன், அரசு சார்ந்த பள்ளி. ஆனால் மாச வருமானம் ரெண்டு லட்சம். எப்படி ஒன்பதாவது படிக்கிறான், ரெண்டு லட்சம் மாச சம்பளம். காரணம் அறிவு வளர்ச்சி, அறிவியல் வளர்ச்சி. இந்திய மக்கள் தொகை நூத்தி நாற்பத்தாறு கோடி. இந்த நூத்தி நாற்பத்தாறு கோடியிலே நூத்தி ஒரு கோடி பேர் மக்கள் இன்றைக்கு நூத்தி ஒரு கோடி மக்கள் பயன்படுத்தக்கூடிய அலைபேசி ஆண்ட்ராய்டு சொல்லக்கூடிய தொடும் அலைபேசி. உலகத்திலேயே ஆண்ட்ராய்டு மொபைலை பயன்படுத்தக்கூடிய முதல் நாடு இந்திய நாடு. ஆனால் அப்படி பயன்படுத்தினாலும் ஒரு ஒன்பதாவது படிக்கிற பையன் எப்போ பார்த்தா செல்லு பார்க்குறான். பார்த்தாங்க பெற்றோர், என்னடா எப்போ பார்த்தாலும் செல்லை பார்த்துட்டு இருக்கே, என்ன பார்க்குற? பெற்றோர் கேட்குறான், மறைச்சிடறேன். ஆனால் பள்ளி நிர்வாகம் சொல்லுச்சு, அம்மா உன்னோட பிள்ளை ரெண்டு செயலியை உருவாக்கியிருக்கேன், அந்த செயலிக்காக ஒரு தனியார் நிறுவனம் ஒரு லட்சம் ஊக்கத்தை கொடுக்குது. உலகத்திலே ஒரு மிகப்பெரிய தனியார் நிறுவனம் அமேசான் இந்த மாணவன் உருவாக்கிய செயலிக்காக மாத வருமானமாக ரெண்டு லட்சம் வழங்கக்கூடிய ஒரு பெருமை. படிக்கும் பொழுதே, ஒன்பதாவது படிக்கும் பொழுதே ஒரு பிள்ளை பெற்றோருக்காக பல லட்சங்களை சம்பாதிக்கக்கூடிய பெருமை விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்திலே இலந்தை குளம் சொல்லக்கூடிய சிறிய கிராமத்தில் பிறந்து சாதாரண அயன் பண்ணக்கூடிய தொழிலாளி பிள்ளை சென்னை முஞ்சூரிலே வாழ்ந்தாலும் கூட இப்படிப்பட்ட பெருமையை ஏற்படுத்திய பெருமை சைலேஷ் என்று சொல்லக்கூடிய மாணவனை கொண்டு பதினாலு வயசு பையன் வீட்டுக்கு முன்னாடி டிவி பார்க்க வேண்டிய வயசுல கிரிக்கெட் ஆடி இன்றைக்கு விளையாட்டா ரெண்டு, ஒன்று கிரிக்கெட்டு, இன்னொன்று கபடி. ஆனால் கிரிக்கெட் விளையாடி முதல் மேட்சிலேயே சந்தித்த முதல் பால் அடித்தா சிக்ஸ், சந்தித்த ரெண்டாவது மேட்ச் முப்பத்தஞ்சு பந்தில் அடிச்சா நூறு. அப்படிப்பட்ட பெருமை ஒரு கோடிக்கு ஏலம் போய் இன்றைக்கு பல நூறு கோடியை உருவாக்கக்கூடிய பெருமை பிள்ளைகளை கொண்டு. ஆக ஒரு பிள்ளை என்ன நோக்கத்தோடு பயணிக்கின்றதோ அப்படிப்பட்ட நோக்கத்தோடு விட்டால் அந்த பிள்ளை வெற்றியாளன் என்பதை சொல்லிக்கொண்டு நிச்சயமாக இப்படிப்பட்ட பெண்ணாகப்பட்டவளை சந்திப்பதற்கு முன்பாக பட்டு வண்ண சிட்டாக அள்ளி கொண்டை முடிச்சு அரை காசு போட்டு வச்சு வெள்ளி சலங்கை கட்டி விளக்கு வைக்கும் நேரத்திலே, விளக்கு வைக்கும் நேரத்திலே பட்டு வண்ண சிட்டு படகு துறை விட்டு பார்ப்பது யாரையடி அண்ணன் நடை போட்டி, பார்ப்பது யாரையடி அண்ணன் நடை போட்டி, அண்ணன் நடை போட்டி மெல்ல நடை போட்டி, அண்ணன் நடை போட்டி மெல்ல நடை போட்டி.
பட்டு வனச்சிட்டு படகு துறை விட்டு பார்ப்பது யாரை அடி அண்ணன் நடை போட்டு, பார்ப்பது யாரை அடி அண்ணன் நடை போட்டு.
அள்ளிக்கொடி போலே தேனாற்றங்கரை மேலே,
அள்ளி கொடி போலே இவளாற்றங்கரை மேலே,
அள்ளிக்கொடி போலே தேனாற்றங்கரை மேலே, வெள்ள மெல்ல இடகசையே வெள்ளி சிலை போலே, வெள்ள மெல்ல இடகசையே வெள்ளி சிலை போலே.
பட்டு வண்ண சிட்டு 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 படகு துறை விட்டு பார்ப்பதொரு யாரை அடி அண்ணன் நடை போட்டு.
பார்ப்பது யாரையடி அண்ணன் நடை போட்டி. ஆளை பார்த்த வேகம் இவன் அழக பார்த்த மோகம்.
ஆளை பார்த்த மேகம் இவள் அழகு பார்த்த மோகம்.
ஆளை பார்த்த வேகம் இவன் அழக பார்த்த மோகம். காலை பார்த்து நடந்து கொண்டு காட்டுதம்மா பாபா.
காலை பார்த்து நடந்து கொண்டு காட்டுதம்மா பாபு.
பட்டு வண்ண சிட்டு படகு துறை விட்டு பார்ப்பது யாரையடி அண்ணன் நடை போட்டி. பார்ப்பது யாரையடி அண்ணன் நடை போட்டி. அண்ணன் நடை போட்டி மெல்ல நடை போட்டி. பொண்ண பிறந்த ஒரு புருஷனுக்கு நேரே,
பொண்ணா பிறந்த ஒரு புருஷனுக்கு மேலே,
பொண்ண பிறந்த ஒரு புருஷனுக்கு நேரே, நின்னாகத்தா வேணும் வாழ்வில் ஒரு நாளே, நின்னாகத்தா வேணும் வாழ்வில் ஒரு நாளே.
பட்டு வண்ண சிட்டு படகு துறை விட்டு
அண்ணன் நடை போட்டி பத்து யாரையடி அண்ணன் நடை போட்டி. அண்ணன் நடை போட்டி மெல்ல நடை போட்டி. அண்ணன் நடை போட்டி மெல்ல நடை போட்டி. போதுமா?
போதுமா?